அனைவருக்கும் வணக்கம். TNPSC group 1 exam வந்து இன்றைக்கி வந்து தேர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இந்த group 1 தேர்வுக்கான result மற்றும் வந்து மெயின் exam தேர்வு சம்மந்தப்பட்ட முக்கியமான அப்டேட் வந்து tnpsc தேர்வாணைய தலைவர் எஸ்கே பிரபாகர் அவர்கள் வந்து முக்கியமான அப்டேட்லாம் கொடுத்துட்ருக்காரு. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படின்றத செட் பண்ணி வச்சுக்கோங்க.
தேர்வு மொத்தம் 2,49,000 பேர் இதற்கு விண்ணப்பம் அளித்திருக்கிறார்கள். இந்த தேர்வு தமிழ்நாடு முழுவதும் 44 மையங்களில் நடக்குது. சென்னையில் ஏறக்குறைய ஒரு 170 ஹாலில் இந்த தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஹாலில் 200லேருந்து 300 பேர் இருப்பாங்க. இப்போ நம்ம இங்கே பார்வையிட்டுக் கொண்டிருக்கிற இந்த தேர்வு மையத்தில் 200 மாணவர்கள் நமக்கு விண்ணப்பித்திருந்தார்கள். அந்த 200ல 156 பேர் இன்று தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார்கள். 44 பேர் வரல. ஸோ இந்த தேர்வுகளுக்கான முடிவுகள் ஒரு 2 மாதத்தில் வெளியிடப்படும். 2 மாதத்துக்குள்ளாக வெளியிடப்பட்டு அடுத்து மெயின் தேர்வு அதிலிருந்து ஒரு 3 மாதத்துக்குள்ள நடைபெறும். 2 மந்த்ஸ்க்குள்ள எனி டே. ஆமாம், 2 மாதத்துக்குள்ள வெளியிடப்படும். அதுக்கப்புறம் 3 மாசத்துல மெயின் தேர்வு நடைபெறும். இந்த தேர்வுல மொத்தம் 72 பணிகள் இன்று 72 போஸ்ட் இருக்குது. இந்த தேர்வுல deputy collector 28 post, DSP 7 post, assistant commissioner commercial taxes 19 post, அப்புறம் AD rural development, district employment officer, AC labour, assistant conservator of forest உள்ளிட்ட பல பதவிகள் இதில் இருக்குது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இருந்துட்டு மொத்தம் இதுவரைக்கும் கடந்த ஆண்டுல 10,701 பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்திருக்குது. இந்த ஆண்டு ஜனவரியிலிருந்து இன்று வரைக்கும் ஏறக்குறைய 10,227 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இப்போ நம்ம இனிமே அறிவிக்கக்கூடிய தேர்வுகள், இப்போ நடந்து கொண்டிருக்கிற தேர்வுகள் இதெல்லாம் முடிந்து ஏறக்குறைய இன்னும் ஒரு 12,231 பேருக்கு நம்ம வேலைவாய்ப்பு வழங்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த தேர்வுகள் எல்லாம் திட்டமிட்டபடி அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் குறித்த நேரத்தில் நடத்தப்பட்டு முடிவுகளும் குறித்த நேரத்தில் வெளியிடப்பட்டு வருகின்றன.